அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. திருஅருட்பா ஆறாம் திருமுறை பதிகம் 42வது. தலைப்பு கண்டேன் கனிந்தேன் கலந்தேன் எனல். பாடல் எண் 10. எண்சீர்க் கழிநெடிலடி ஆசிரிய விருத்தம். திருச்சிற்றம்பலம். மருள் நெறிசேர் மல உடம்பை அழியாத விமல வடிவாக்கி மருள் நெறிசேர் மல உடம்பை அழியாத விமல வடிவாக்கி எல்லாம் செய்ய வல்ல சித்தாம் பொருளை தருணமது தெரிந்து எல்லாம் வல்ல சித்தாம் பொருளை தருணமது தெரிந்து எனக்கு தானே வந்து அளித்த தயாநிதியை எல்லாம் வல்ல சித்தாம் பொருளை தருணமது தெரிந்து எனக்கு தானே வந்தளித்த தயாநிதியை எனை ஈன்ற தந்தையை என் தாயை பொருள் நிறை சிற்றம்பலத்தே விளங்குகின்ற பதியை எனை ஈன்ற தந்தையை என் தாயை பொருள் நிறை சிற்றம்பலத்தே விளங்குகின்ற பதியை புகழ் அரிதாம் சுத்த சிவ பூரணமெய்ச் சுகத்தை புகழரிதாம் சுத்த சிவ பூரண மெய்ச்சுகத்தை கருணை அருட்பெருஞ்சோதி கடவுளை என் கண்ணால் கண்டு கொண்டேன் கனிந்து கொண்டேன் கலந்து கொண்டேன் களித்தே. என் கண்.